கடவுளே, என் பேரனுக்கு தெரியாம என்னென்னவோ நடக்குது இந்த வீட்டுல. ஒருத்தரும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கியாவ. கல்யாணி, அம்மா கல்யாணி. என்ன மாமி? கல்யாணி, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துது மாதிரி இருக்கு. கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள கொண்டு போமா. ஐயோ, உங்களை யார் இப்ப வெளியே வர சொன்னா மாமி? வாருங்க, உள்ள போவோம். கண்ணாடியா மறந்து வச்சுட்டேம்மா, கண்ணு காணூல. ஒரு மாதிரி கிடுகிடுன்னு வந்துட்டு உள்ள கூட்டிட்டு போயிரம்மா. பையன் அதுல போய் இருங்க மாமி, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். கல்யாணி, கொஞ்சம் இங்க வா தாயே. என்ன மாமி? கொஞ்சம் இதுல இரம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன மாமி, ஏதாவது வேணுமா? திடீர்னு இப்படி பேசுறியா? ஏம்மா, அடுப்புல இந்த ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வாமா, கொஞ்சம் காரியம் பேசணும் தாயே. சரி, இந்தா இப்ப வாரேன். கல்யாணிகிட்ட பேசி எப்படியாவது என் பேத்திக்கும் என் பேரனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க பார்க்கணும். மாமி. ஏம்மா வாம்மா, இதுல கொஞ்சம் இரு. என்ன மாமி, உடம்புக்கு ஏதாவது முடியலையோ? ஆஸ்பத்திரிக்கு போமா, அவியல வர சொல்லட்டா? உடம்புக்கு ஒன்றும் இல்லை தாயே, மனசுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் இதுல இரு. கல்யாணி, மகிழன் என்னைக்கம்மா வாரான் வெளிநாட்டுல இருந்து? அவன் தீபாவளியோட வாரான் மாமி. வார ஞாயிற்றுக்கிழமை காலையில 5:30 மணிக்கெல்லாம் திருவனந்தபுரம் வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா மாமி. ஒரு வார்த்தை எனக்கு யாரும் சொல்லியாவல்லம்மா. முந்தியாவது போன் போட்டு தருவாவ, என்ன ஏதுன்னு கேட்பேன். இப்ப அதுவும் இல்லை. ஆமா, என்ன முடிவு எடுத்திருக்கிறியம்மா? முடிவா? எதை பத்தி பேசுறீங்க? என் பேரன் கல்யாணத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படியம்மா. ஏம்மா, இப்பயாவது அவன் கல்யாணத்தை நடத்திடுவே இல்லையா? ஆமா மாமி, அவனுக்கு வயசாயிடுச்சுல. இனி இப்ப நான் கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டேன்னு வைங்க, அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டு அவன் எப்ப வருவானோ. அதனால இனி உடனே சட்டுப்புட்டுன்னு கிறிஸ்துமஸ் முன்னால கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் மாமி. ஏம்மா, நான் கேக்கேன்னு தப்பா நினைக்காத. பொண்ணெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்களா, இல்ல இனிதான் பார்க்கணுமா? பொண்ணா? அம்மா, இது வரைக்கும் யாரையும் போய் பார்க்க போவேலையே, ஏன் எதுக்காண்டி இப்படி கேக்குறிய? அம்மா, அபிய தானம்மா மகிழனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பேசி வச்சிருக்கோம். அது 5 வருஷத்துக்கு முன்னால பேசுன பேச்சு. அப்ப மகிழனுக்கு ஒரு வேலை ஒண்ணும் இல்லாம இருந்து சரி கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு பார்த்தோம். இப்பதான் அவன் லண்டன்ல வேலை பார்க்க போயிட்டான்ல. லண்டன்ல யாரையாவது அவன் பார்த்து அங்க யாரு கூடயாவது பழகிருக்கானானும் தெரியல, இல்ல இங்க யாரும் வேற பொண்ணை பார்க்கலாமானும் தெரியல. எல்லாம் அவன் வரட்டுன்னு தான் நான் அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஏன் எதுக்கு இதை பத்தி இப்ப பேசுறிய? என் பேரன் லண்டன்ல வேற பொண்ணை பாத்துருவானாக்கும். அவன் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. என்கிட்ட இங்க இருந்து போகும்போது கூட அவன் என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனான்னு தெரியுமா? பாட்டி, அபியை தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு அடுத்த தடவை வரும்போது அவ படிப்பு முடிச்சிருவா, கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு தான் சொன்னான். அவன் மனசுக்கு அபி தான் பிடிச்சிருக்கு. சரி, இதை சொல்லதுக்கா கூப்பிட்டிய? சரி மாமி, முதல்ல என் பிள்ளை வெளிநாட்டுல இருந்து பத்திரமா ஊருக்கு வரட்டு. வந்த பிறகு அவனுங்க மனசுல என்ன இருக்குன்னு கேட்போம். சரி, அபி தான் இருக்கா அப்படின்னா முறைப்படி பொண்ணு கேட்டு கல்யாணத்தை நடத்தி வைப்போம். அந்த பிள்ளை மனசுலயும் மகிழன் தான் இருக்கான்னா சரி, ரெண்டு குடும்பமும் பார்த்து அடுத்து கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதானே. தெரியாத எங்க இருந்தோ ஒரு பொண்ணை எடுத்து இங்க கொண்டு வரதுக்கு பதிலா நல்லா தெரிஞ்சவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லது தானே மாமி. உனக்கு ஒண்ணும் தெரியாதுட்டி மருமோள. உன் மாப்பிள்ளை கிடந்து ஆடிய ஆட்டம் என்னன்னு தெரியுமா? ஏன், என்ன செய்தாவ மாமி? புரோக்கர் கிட்ட நல்ல நல்ல போட்டோ எல்லாம் காட்டு, என் மோனுக்கு நல்ல சம்மந்தத்தை கொண்டு வா, 5 கோடி வேணும், லண்டன்ல அவ அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்க பொண்ணு கிடைச்சாலும் போதும், இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான். நான் உடனே பத்து ஏமாத்தாதல, பத்துக்கு மூவா தான் டாக்டர் படிச்சிட்டு இருக்காளான்னு கேட்டேன். அதுக்கு பத்து என்ன டௌரி தருவா, 50 பவுன் போடுவா, அது என்னத்துக்கு ஆகும்னு சொல்லி வேண்டாங்கம்மா, நீ தான் எந்த பேசி எடுத்து ஒண்ணு முடிவெடுத்து தரணும். எனக்கு சங்கடமா இருக்கு, என்ன செய்யனே தெரியல. வயசான காலத்துல சந்தோஷமா ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணத்தையும் பாத்திரணும்னு நினைக்கேன். இவன் திரும்ப குடும்பம் சேர்ந்திருக்க நேரத்துல பிரிச்சிருவான் போல இருக்கம்மா.
என்ன நடு வீட்டுல மீட்டிங்கு?
மாமி லேசா தலை சுத்துவு, என் கூட இருமான்னு சொன்னவ. அது அவிய கூட இருந்தே நீங்களும் வந்துட்டியா. ஆமா, தூரமா போயிட்டு வரியா?
இந்த பவுன் விலை ஏறிட்டு போகு பத்தியா? பவுன் விலை ஒரு பவுனுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் போகுமா. அதான் படபடன்னுக்கிட்டு ஏறு ஒரு 8 பவுனுக்கு ஒரு நெக்லஸும் ஒரு 2 காப்பும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ரெண்டு பவுனுக்கு வாங்கணும்னு நினைச்சேன். காப்பு 2.5 பவுனு 2.5 பவுனுக்கு வாங்கியிருக்கேன். நான் இதை பத்திரமா உள்ள கொண்டு போய்.
எனக்கு எதுக்கு நெக்லஸ் காப்பெல்லாம் வாங்கினியா? அதான் எல்லாம் இருக்குல்ல. சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. காட்டுங்க டிசைன். பழைய டிசைன் வாங்கினீங்களா இல்ல புது டிசைன் பார்த்து வாங்கினீங்களா?
சொல்லத மட்டும் கேளு, போ உள்ள. இவளுக்கு வாங்கினாவ இவளுக்கு.
நான் இப்ப என்ன தப்பா கேட்டுட்டேன்? இந்த வீட்டுல நானும் மாமியும் தானே இருக்கோம். வேற யாருக்கு நீங்க நெக்லஸ் வாங்கிட்டு வருவியா? என்ன இவ இப்படி பேசிட்டாவ?
இங்க பாரு, சாயங்காலம் 4 மணிக்கு கிளம்பணும். அதனால நீ 2 மணிக்கே இருந்து எல்லாம் தலையெல்லாம் சீவுவியோ இல்ல 3 மணிக்கு சீலெல்லாம் கட்டுவியோ எனக்கு தெரியாது. 4 மணினா இங்க இருந்து கார் கிளம்பும். நீ வந்தாவா, இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
இல்ல இல்ல, நானும் பாத்துட்டே இருக்கேன். என்னதெல்லாமோ சொல்லிட்டு இருக்கா, விளக்கமா சொல்ல மாட்டேங்க. எங்க போனோம் 4 மணிக்கு?
4 மணிக்கு உன் பேரனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
இல்ல, என்னெல்லாம் சொல்லியா? 4 மணிக்கு பொண்ணு பார்க்க போகணுமா? எந்த வீட்டுல போய் பொண்ணு பார்க்க போகணும்?
ஏம்மா போய் பார்த்துட்டு வாரோம். பொண்ணு எப்படி இருக்குன்னு நேர்ல பார்த்தா தானே தெரியும். பார்த்துட்டு வந்த பிறவைக்கு எதுனாலும் பேசுவோம்.
இல்ல, பத்துக்கு மாப்பிள்ள ஆஸ்பத்திரியில 20 நாள் இருந்தாம்பல. இருந்துட்டு நான் இப்பதான் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கியாவ. ஒரு நாள் அது போய் பாத்தியா? என்ன மாமி, அண்ணனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு திடீர்னு ஒரு மாதிரி படபடப்பா வந்திருக்குமா. நான் சரியான நேரத்துல ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்கியாவ. இந்த ஹார்ட் அட்டாக்கா. மாமி, இதை நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே. நீயோ இன்னைக்கு தான் வந்திருக்கியா. என்ன நடக்கும் தெரியுமா அந்த வீட்டுல? பத்துக்க மாப்பிள்ளைய ஆஸ்பத்திரியில வச்சிட்டு இருந்த நேரம் இந்த பயலுட்ட இல்ல வாழ என்ன கூட்டிட்டு போ, ஒருக்கா போய் பார்த்துட்டு வந்துருவோன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு வந்தாம்லம்மா. பிறகு நான் அங்க இருந்து ஒரு ஃப்ரீ பஸ்ல ஏறி மெதுவா போனேம்மா. அங்க பார்த்தா பத்து கதறி கதறி அழையா. உசுருக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஐயே, என்ன விஷயமே தெரியாது. ஏங்க, உங்க தங்கச்சி மாப்பிள்ளைக்கு உடம்பு முடியாம இருந்திருக்கு. நீங்க எப்படி இப்படி கல் நெஞ்சக்கார மாதிரி இருக்கிறிய? வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். ஆமால, என்னதான் இருந்தாலும் அவ உன தங்கச்சில, போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி, நாளை பார்க்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் இந்த வேலை இருக்கும்ல.
இல்ல, சாயங்காலம் தானே போனோம். இப்ப போய் பார்த்துட்டு வந்துருவோம்ல. வால. அன்னைக்கு அவ உன்னைய கேட்டா. நான் அவன் வேற இடத்துக்கு போயிருக்கியாமா, அவிய ரெண்டு பேரும் வீட்டுல இல்லைன்னு சொல்லி சமாளிச்சேன். வால, போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்னதான் இருந்தாலும் அவிய உங்க தங்கச்சி இல்ல. முதல்ல வாங்க, நம்ம இங்கதான் போகணும். மகிழனுக்கு நீங்க இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பாக்குறீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவான். அதனால வந்துருங்க. இல்லைன்னா நான் மகிழனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியிருக்கும்.
சரி போவோம்.
இல்ல, நானும் வாரேன்ல.
இதான் அன்னைக்கு பார்த்துட்டு வந்தாச்சுல, புறம் எதுக்கு வாரா? வீட்டுல இரு. வீட்டுல ஆள் இல்ல. புறம் பூட்டி கிடக்க வீட்டுலதான் இப்ப கள்ள எல்லாம் வாரானா. நீ வீட்டுல இரு.
தங்கத்தையும் வைரத்தையும் அந்த வீட்டுல எல்லாம் வச்சிருக்கா. ஒன்னும் இல்லல்ல, வா போயிட்டு உடனே வாரதானே. அங்கேயேவா நம்ம இருக்க போறோம். நானும் வாரேன்.
வாரதெல்லாம் சரிதான், வாயை வச்சுட்டு சும்மா இருந்தீங்கன்னா கொள்ளலாம்.
வாயே திறக்க மாட்டேன், என்ன கூட்டிட்டு போ.
சரி போங்க.
நீங்க எதுக்காண்டி இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பார்த்து எடுத்து நடைங்க. கோவம் உங்க உடம்புக்கு ஆகாது.
போ, வந்து நிக்கியா. ஊருக்கு தாசில்தார்னா என்ன, எனக்கும் தாசில்தாரா இவா? நான் கெட்டி கொண்டு வந்த பொண்டாட்டி எனக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ். போ போ.
பத்து வீட்டுல இருக்காளோ இல்ல ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போனாலோன்னு தெரியலையே. மாமி, வீட்டுல நடந்த எதையும் நீங்க அவியல்கிட்ட சொல்லாதங்க, வருத்தப்படுவாவ. எல்லாம் பார்த்து எடுத்து நம்ம முடிவு பண்ணலாம்னா. நீ நம்பித்தான் இருக்கேன், வா. எம்மா, அண்ணி. எட்டி பத்து. எம்மா, உள்ள வாருங்கம்மா. என்ன நல்லா இருக்கிறீங்களாண்ணே? இந்த தங்கச்சியை பார்க்க இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சானே. வாண்ணே, உள்ள வா. என்ன உள்ள வாங்கண்ணே. அபி, சுபி, யார் வந்திருக்கான்னு பாரு மக்களே, ஓடியாருங்க. என்ன ஏன் நின்னுட்டே இருக்கிறீ? இருங்கண்ணே. மாமா.
நல்லா இருக்கிறியாம்மா?
ஆமா மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரும்மா, நல்லா இரு.
உட்காருங்க மாமா.
சரிம்மா.
படிப்பெல்லாம் எப்படிம்மா போகுது? நல்லா போகுது அத்தை. இனி ஒரு 6 மாசம் போல இருக்கும், அப்படிதானம்மா? ஆமா அத்தை, இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. தங்கச்சி எங்க மக்களே? என்ன பிள்ளைகள் வளர்ந்தாச்சு, இனி சும்மா பொறுப்பு இல்லாம இருக்க முடியுமா? அதான் இன்னைக்கு சோறு வைக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு பழவி கொடுத்துட்டு இருந்தேன், பாத்துக்கிடுங்க.
சோறு வைக்கிறதுக்கு எதுக்கு பழவணும்? அது பார்த்தா தெரிஞ்சிராதா?
ஆமாண்ணே, இருந்தாலும் பக்குவமா வடிக்கணும். கையெல்லாம் சிந்திடக்கூடாது, சோறு குழஞ்சிடக்கூடாது, வேவாமலே இருக்கக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும் இல்லையாண்ணே? அதெல்லாம் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தேன். என்னதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது ஒன்றும் தெரியாம அனுப்ப முடியுமா அண்ணே? கேட்டுக்கல, நல்லா கேட்டுக்க. அண்ணா, அபி வந்துட்டா. மக்களே வா. வணக்கம் மாமா. ஹாய் அத்தை. இல்லாட்டி மாமா இதை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு போ. சும்மா இருமா. ஏமா பாட்டி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா, நல்லா இரு.
ஆமா, மாப்பிள்ளை எங்கம்மா?
என்ன அவிய உள்ள படுத்திருக்கே அவனே. மாத்திரை சாப்பிட்டுட்டு இப்பதான் படுத்தாவ, கொஞ்சம் கண்ணை மூடிட்டு உறங்கிட்டு இருக்காவ. அண்ணே நல்லா தானே இருந்தாவ மைனி, என்ன ஆச்சு அவியலுக்கு? காலையில பிள்ளைகளை காலேஜ் கொண்டு வரணும், கொஞ்சம் சீக்கிரமா எழுப்புன்னு சொல்லி தான் படுத்தாவ. காலையில எழும்பவே இல்லை அவிய. பார்த்தா ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, ரொம்ப முடியாம இருக்குன்னு சொன்னனால சரி இருக்கட்டு கொஞ்சம் கழிச்சு எழுப்பலாம்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பிறகு முடியல, ஒரு ஆட்டோ பிடிச்சு விடுன்னு சொல்லி ஆட்டோல தான் பிள்ளைகளை ஏத்தி விட்டேன். அப்புறம் பார்த்தா உடம்பெல்லாம் விசர்த்து ஒரு மாதிரி கிடுகிடுன்னு ஆடிட்டு. அந்தால நாங்க வீட்டில் இருக்கல, உடனே படபடன்னு நெட்டவள்ளி வந்தா. வந்த உடனே ஆட்டோ பிடிச்சி படபடன்னு நாங்க ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டோம். இப்ப பரவாயில்ல அண்ணே, நல்லா தேறி வந்துட்டாவ. மகிழன் என்னைக்கு வரானே?
அவன் தீபாவளி வரப்போறான், ஞாயிற்றுக்கிழமை வந்துருவான்.
இது உன் ஆளு தீபாவளி வர போறாராம். சும்மா இருட்டி வாய மூடிட்டு. அப்படியானே, பத்திரமா வரட்டண்ணே. மக்களே எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை மக்களே, நான் வாரேன். சரிம்மா. என்ன என்னை சாப்பிட்டுட்டு தான் போனோனே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு சாயங்காலம் ஒரு வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும். ஏற்கனவே சாப்பாடெல்லாம் நாங்க வச்சுட்டு தான் வந்தோம்.
அதையும் எழும்பிட்டாவ போல இருக்கு. லேல, இந்த மரியாதையான பிள்ளைகளை விட்டுக்கிட்டாலே நீ வேற பொண்ணை தேடி போற. லே, கொஞ்சம் மனசை மாத்தல.
நான் இருக்கணுமா இல்ல இறங்கி போகணுமா? வாயை மூடிட்டு இருங்க.
பையன் இந்த சேர்ல இருங்க. கவனமா இருங்க மருமோனே.
ஒன்றும் இல்லை, லேசா அப்படி. சரி, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
உங்களுக்கு உடம்பு முடியாத நேரம் நாங்கள் ஊர்ல இல்லை பார்த்துடுங்க. அதான் ஏன்னா இன்னைக்கு காலையில வந்த உடனே கிளம்பி இங்கே வந்தோம். உடம்ப பார்த்துக்கிடுங்க அண்ணே. ஏன்
சரிம்மா. சரி பத்து, மாப்பிள்ளைய நல்லா பத்திரமா கவனிச்சுக்க. ரொம்ப பேச எல்லாம் விடாத. மாப்பிள்ளைகிட்ட சட்டு சட்டுன்னுகிட்டு நிக்காத. என்ன, கொஞ்சம் பொறுமையா இரு. சரி, நாங்க இனி வாரோம். பிறகு ஒரு நாள் வந்து பார்க்கோம். இன்னும் சாயங்காலம் ஒரு வேலையா போகணும். அதனால இன்னொரு நாள் பொறுமையா வந்து பார்த்துட்டு போறோம். என்ன?
ஏறு, மாப்பிள்ளையும் கவனிச்சுக்க, பிள்ளைகளையும் நல்லா பாத்துக்க. என்னம்மா, நல்லா ஆகாரம் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் உடம்ப தேத்து மக்களே. சரி அண்ணே, உடம்ப பாத்துடுங்க, நாங்க வாரோம்.
எழுவ சோறு தின்னுட்டு போவாங்களாம்.
இல்ல, நாங்க போயிட்டு வரோம். இன்னொரு நாள் கட்டாயம் மகிழனோட வருவோம். அன்னைக்கு சாப்பிடுவோம். சரி, உடம்ப பாத்துங்கண்ணே. மைனி வாரோம். சரி அண்ணே, பார்த்து பத்திரமா போங்கண்ணே.